தெருக்கூத்து வீடியோ ஒன்னோடய வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தாலுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
நாராயணா நாராயணா.
ஊத்தவாயனா, ஊத்தவாயனா.
திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.
நீ சொல்லி உம்படம், சொல்லி உம்படம். என்ன பையன், என்ன பையன்?
அந்த வேலைக்கு அவர் போக மாலை போட்டுக்காரு, அந்த வேலைக்கு போவாரா?
என்னடா அது ஆச்சரியமா இருக்கின்றது.
இந்த மாலை எங்க எடுத்தாந்து எனக்கு தான் தெரியும். சரி,
நான் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்குமே எதிர்மணியான வார்த்தைகள் வந்து கொண்டிருக்கிறது.
ஏய், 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 ஏண்டா, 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 ஏண்டா?
யாரா போயா வாக்கடிய?
கண்ணா மன கூடு கொண்டாச்சிருக்கால ఆ గుండాను పోయి పియ్యారి పడితే తర్వాత తిరిగి పోతారు. పియ్యి పడదమ్మా తాయాలి.
அப்படியே தாழ்ச்சியாக சொல்ல, அப்பதான் பிடிக்கும்.
ஆமா ஆமா, எங்கடா அவன் போயிட்டான் தாயாளி.
மந்திரத்தை காணோம். ஏன் சாமி, அவன் தான் வருது வருதுன்னு ஓடனா, நீ எங்க சாமி ஓடுற?
இவருக்கும் பிய்ய வந்துருச்சாட்டு இருக்குது.
சிசியா
பிய்ய வந்துருச்சு, பிய்ய வந்துருச்சு.
அந்த குட்டி தாத்தா வந்தாலும் ஒரு கலகலப்புதாப்பா.
ஆமா ஆமா.
இருந்தாலும் நலம் தானே
என்னமா என் ஜோத்திங்க சாமி ஆண்டவன் முன்னிட்டு இருக்கிறேன்.
வாழ்ந்திருப்பாய் வையகத்தில்.
அது நீ சொல்லக்கூடாது, ஆண்டவன் சொல்லணும்.
அப்புறம்
எனக்கு சோறு போடுறவங்க சொல்லணும்.
சரி,
நீ என்ன வாழ்ந்திருப்பா? நீ வந்து எனக்கு பெரிய ஜில்லா கலெக்டர், நீயே சந்த பச்சைக்காரன் வந்துக்கிற.
என்னடா இப்படி கேக்குற?
ஏ நீ எப்படி என்ன வாழ்ந்திருப்பான்னு சொல்லலாம்?
அப்படியா இருக்கட்டும். மாதவா, அலைக்கடலில் அமர்ந்திருக்கக்கூடிய மாபெரும் புண்ணியம் நிறைந்த ராஜ திருசபை, இந்த ராஜ திருசபைக்கு என்னுடைய சிறந்தாழ்த்தப்பட்ட வணக்கங்கள்.
ஆமாங்க. வணக்கம் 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 வணக்கம்.
அன்பா,
என்ன சாமி பண்றது? என்ன சாமி பண்றது? பாவம், யாரு பத்து பிள்ளைங்களா தெரியல,
ஏப்பா என்னப்பாச்சு?
யாரு பத்து பிள்ளைங்களா தெரியல.
சரி,
இப்படி வந்து தெருவில் கிடக்குது.
எங்கப்பா
கரிஞ்சோறு தின்னுட்டு இப்படி கொண்டாந்து போட்டாங்களே, என்ன காரணமா இருக்குது? தெய்யால போய் வீதி வச்சு இல்ல பட்டினி தலைவீதியா?
என் பல கோயிலுக்கிட்ட தான் உட்கார்ந்து படுத்திருக்கிறாங்க.
அது வேற, இவங்கெல்லாம் கோயிலுக்கிட்டே படுத்துக்கிறாங்க. எல்லாம் பேய் வேற தன்னை பால இப்படி படுத்திச்சுன்னா புடிச்சுக்கிட்டா நானெல்லாம் ஓட்டுறதுக்கு வர மாட்டேன். நீ ஆயுசு சாவளவு பேய் உன் கூடயே தான் இருக்கும்.
சிசியா, இருந்தாலும் இன்னும் நாட்டுக்கு நாடு மகா நாடு, இன்னும் பொழத்து பழத்தில் வாழ்ந்து வரக்கூடிய வசிஷ்ட முனிவருக்கும் அருந்ததி பெண்ணுக்கும் பிறந்த நமதருமை 50 குல பொதுமக்கள்,
கொண்டு வச்சுட்டு போயிருங்க, நான் பாத்துக்கிறேன்.
நமதருமை சொந்த பந்தங்கள் இல்லையா?
ஆமாங்க.
ஆனாலும் பெரும் அப்பன்மார்களும், பெண்ணாக பிறந்த அரும்பெரும் தாய் மாதர்களும், மார்ச்சுமை தங்கிய பெரியவர்களும், இன்னும் பள்ளி கல்லூரி செல்லக்கூடிய நமதருமை சகோதர சகோதரிகளும் அனைத்து பேரும் அலைக்கடலாக வந்து இங்கு நாம் நடத்தக்கூடிய நாடகத்தை சீரும் சிறப்போடுமாக கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறார் இல்லையா?
ஆமா ஆமா
இருந்தாலும் இன்னும் நாடகத்தை வைத்தவர்களும் நாடகத்தை காண வந்திருக்கக்கூடிய ரசிக பொதுமக்களும் ஆண் போன பக்கம் அரசு பெற்று வாழ்ந்து பெண் போன பக்கம் பெற்று பெருகி நோயற்ற வாழ்வும் குறைவில்லா செல்வத்தோடு என்றென்றும் நெருக்கடலாக வாழ்ந்திருக்க நமது கலைக்குழுவின் சார்பாக எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி பிரார்த்திக்கிறோம்.
ஆமா. வந்திருக்க
ராமோஜெயம். கூட்டத்துக்கிட்ட நீ அப்பா சண்டைக்கு போற?
அப்படி இல்லப்பா, நோம்பி வந்து 8 நாளைக்கு 10 நாளைக்கு கங்கணம் கட்டி கோயில் சுத்தி எல்லாம் பண்ணி இருந்தாங்கன்னா இவங்க எல்லாம் கொஞ்சம் தம் கட்டுவாங்க. 3 நாள் நோம்பி வச்சிடறாங்க. 3 நாள்ல எல்லா வேலையும் பண்றதா இருந்தா இப்போ மாவிளக்கு எடுக்கணும், போய் தீர்த்து கொண்டாடணும், திரும்பி பூஜாரி எல்லாம் இப்போ கோயில் சுத்திட்டு வரணும், எல்லா வேலையும் பண்ணுவாங்க. இந்த பொம்பளைங்க எல்லாம் பாவம் படாது. இந்த அக்காலாம் பாருங்க, நேத்து மாவு சரியான இடி இடிச்சிருக்க மாட்டேங்குது. பாவம் சித்திரவாதப்படுது பாவம். அந்த அக்கால இப்படி முடிச்சு முடிச்சு பாக்குது பெறலாம். அந்த அக்கால முடிச்சு மூதேவி போட்டு அழுத்திக்கிட்டு இருக்குது.
என்னப்பா செய்வது, காலத்தின் கட்டாயம்.
இந்த தம்புடி நாளைக்கு எடுத்து பழைய குழம்பு தின்னுபிட்டு குப்புன்னு தூங்க.
இருந்தாலும் இப்பேற்பட்ட சீர்திருத்தப்பட்ட சிங்கார பொன்மடியிலே இன்று நாம் அரங்கேற்றம் செய்து வைத்துள்ள நாடகம் எது?
இன்னைக்கு வைத்திருக்கக்கூடிய நாடகம் என்ன?
ஸ்ரீ மகாபாரதம். மகாபாரதத்தில ஓர்கதை வழங்கக்கூடிய காளி மாறி சண்டை.
காளிக்கு மாரிக்கு சண்டை.
உண்மைதான்.
அதாவது காளியம்மங்கிறது யாரு?
மாதவா, காளியம்மன் என்பது ஒரு பெண் தெய்வம்.
காளியாய் எப்படி பிறந்தா? அதாவது காளியாய் ஏன் வடக்கு முகமா வச்சுக்கிறாங்க?
ஆமா.
இந்த மாரியாய்ங்கிறது யாரு?
ஆமா.
மாரியாயை ஏன் கிழக்கு முகமா வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற பக்தியான நாடகத்தை வச்சுக்கிறாங்க.
உண்மைதான்.
அதாவது சிலருக்கு தெரியும், சிலருக்கு தெரியாது.
ஆமா.
என்னமோ மாரியாய் கிழக்கு வச்சிருக்கிறாங்க, நாங்களும் மாரியாயின்னு கும்பிடுறோம் அப்படிங்கிறதா தெரியும்.
கும்பிடுறோம். ஆமா.
காளியாயை வடக்கு வச்சுக்கிறாங்க, ஏன் வடக்கு வச்சுக்கிறாங்கன்னு தெரியாது.
எதற்காக?
அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு சாமியை எப்படிதான் கும்பிடணும், எப்படி கும்பிடக்கூடாது அப்படிங்கிற விதிமுறைகள்லாம் நிறைய இருக்குது.
ஆமா. மாதவா,
சாமி எப்படி வேணாலும் கும்பிட்டாலும் வரம் கொடுத்துறாது. இப்படிதான் கும்பிடணுங்கிற விதிமுறை கண்டு கும்பிட்டீங்கன்னா தான் அந்த சாமி வரம் குடிக்குமா.
உண்மைதான்.
அதாவது அமாவாசை அன்னைக்கு தலைவாட தண்ணி ஊத்திக்கிட்டு ஊடுவாதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு போய் சாமி கோயில் கும்பிட்டீங்கன்னா எந்த வரத்தையும் சாமி கொடுக்காது.
உண்மைதான்ப்பா.
அமாவாசை அன்னைக்கு சாமியே செயலிழக்குமா, சாமியினுடைய சக்தி செயலிழக்குமா.
ஆ, சாமியோட சக்தியும் குறைஞ்சு போயிரும்.
அதுக்கு தான் 3 கால பூஜை பண்ணி அந்த சாமியை சக்தி அதாவது இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இன்க்ரீஸ்னா உற்சாகப்படுத்துவாங்க, அதிகப்படுத்துவாங்க.
அதிகப்படுத்துவது. ஆமா.
அதுக்கு தான் பூஜை எல்லாம் பண்றது. அமாவாசை நாள் அன்னைக்கு நீங்க சாமி கும்பிடுறதுனால எந்த வித பயனும் இல்லை.
சரி சரிங்க.
ஆமா.
அது மட்டும் இல்ல, பௌர்ணமி அன்னைக்கு சாமி கும்பிட்டீங்கன்னா சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டுல இருக்குமா.
ஆமா.
ஆமாங்க.
அதனால அன்னைக்கு போய் பௌர்ணமி அன்னைக்கு நிறைஞ்ச பௌர்ணமி அன்னைக்கு சாமி கும்பிட்டு பாருங்க, உங்க குடும்பத்துல எத்தனையோ நன்மைகள் எல்லாம் நடக்கும்.
உண்மைதான்.
எப்படி எதுக்கு வேணாலும் சிவப்பு சேலை கட்டிட்டு அப்படியே மாரியா கோயில் உருண்டி நல்லா வேலையாகாது. அது என்ன வழிமுறையோ அந்த வழிமுறையை கண்டி சாமி கும்பிடணும். அதனால இந்த சாமி நாடகம் வச்சுக்கிறாங்க. சாமி எப்படி பிறக்குது, யாருக்கு பிறக்குறான்னு தெரிஞ்சுக்கணும்.
ஆமா.
இப்படி எல்லாம் வந்து பார்த்துருந்தா நான் ஒத்துக்க மாட்டேன். இல்லைன்னா வந்து பெருமா கோயில் போய் படுக்க சொல்ல அப்படியே பல்லு சொல்றாங்க கொண்டு போய் அப்படியே பட்டார் பட்டார் நாட்டு கொடுத்தா ஏரியா.
அங்கெல்லாம் படுத்து ஏப்பா எத்தனை நாள் கோபம் போது
மகராஜ் கொடுத்தாடு செப்பனிக்கிறான் பெருமாள் கொஞ்சம் படம் உத்தரிச்சுக்கிறான்.
சிஷ்யா? இருந்தாலும் உன்னுடைய ஆசையை தீர்த்து கொண்டாய், நீ நன்றாக இருப்பாய்.
நான் நீ சொன்னாலும் சொன்னாலும் நல்லா தான் இருப்பேன்.
மாதவா, இந்த காளிமாரி சண்டை என்று சொல்லக்கூடிய நாடகத்திலே சபை நாடி நான் வந்தபடியால் நான் யார், என்னுடைய பேர் என்ன, என்னை பார்த்தால் உனக்கு யார் என்று தெரிகிறது?
என்ன உங்களை பார்த்தா சண்டை பச்சைக்காரனாரு தெரியுது.
அப்படியே தெரியுது.
ஆமாங்க, திருச்சி மாவட்டத்துல மலையாடி வாரத்துல முத படிக்கட்டுல பிச்சை எடுக்கிறாள் நீ தானே?
ஏ உனக்கு எப்படி தெரியும்?
அவனால நானு
முத படிக்கட்டுல பிச்சை எடுத்து திருவோட்டில் நான் தான் 20 ரூபா போட்டு 50 ரூபா எடுத்தா அந்த நான் தான்
ஏய் என்ன வயிறுக்கு என்ன
அந்த பிச்சைக்காரங்கிட்டயா நீ திருடி இருக்கிற அப்படின்னா,
கூட்டணிக்கு ஆளு
பிச்சைக்காரங்கிட்டயே.
நீ பிச்சை எடுத்திருக்கிற அப்படின்னா நீ எப்பேற்பட்ட பிச்சைக்காரனா இருக்க மாட்ட.
பஸ் காசு இல்ல.
ஓ, அந்த காலத்துல பழமொழி நல்லா இன்னுமே நிறைய பேர் சொல்லுவாங்க.
ஆமா.
பிச்சை எடுத்தான் பெருமாளாம், நல்லா ஞாயிற்றுக்கிழமையா பிச்சை எடுத்தான் பெருமாளாம், அதை புடுங்கினா அருமாளாம். பிச்சை எடுத்த பெருமாள் எங்காவது பிச்சை எடுப்பாரா? தக தகன்னு பெருமாள் உட்காந்துக்கிறாரு.
பெருமாள் எதுக்குப்பா போய் பிச்சை? ஆமா.
பெருமாள் முன்னாடி கூத்தாடுறோம்.
ஆ
பெருமாளாகப்பட்ட முதல் தெய்வம். அப்பேற்பட்ட தெய்வம் போய் பிச்சை எடுக்கிறாருன்னா பிச்சை எடுப்பாரா?
அவர் எதுக்குப்பா போய் பிச்சை எடுக்கிறாரு?
எந்த காலத்துலயும் பிச்சை எடுக்க மாட்டாரு.
ஆமா.
ஆ
அதுக்கு பழமொழி எப்படி வந்தது?
எப்படி?
அதாவது பெருமாளாகப்பட்டவங்க காட்டுக்கு வனத்துக்கு போனாங்க.
ஆ ஆ
பரதனை வந்து பட்டாபிஷேகம் சூட்டிட்டு காட்டுக்கு போகும்போது பெருமாளுடைய கால் விரல்ல கால்ல முள்ளேறிச்சு.
ஆ ஆ ஆ ஆ
முள்ளேறினதே புடுங்க தெரியல.
சரி.
அந்த பெருமாள் பகவானுக்கு முள்ள புடுங்க தெரியல.
ஓஹோ.
சதைய பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தாராம்.
ஆ ஆ
அப்ப வந்து அதாவது இவரு பார்த்தாராம், பிச்சை எடுத்தான் பெருமாளே அதை புடுங்கினா அனுமாரான்னு சொல்றாங்க.
ஆ
அந்த அனுமார் பார்த்துட்டு என்னன்னாராம், நம்ம சாமி காலில் பேர்பட்ட முள்ள ஏறிடுச்சே, அவருக்கு எடுக்க தெரியாம முள்ள சதையை பிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, இது என்ன பண்றதுன்னு சொல்லி அந்த அனுமார் போய் புடுங்கினாராம், முள்ள புடுங்கினாராம்.
ஆ ஆ முள்ள ஆமா. ஆ ஆ அந்த முள்ள போய் புடுங்கி விடுறாரு. ஆமா.
அதுக்குதான் பிச்சை எடுத்தான் பெருமாள், சதைய பிச்சை எடுத்தான் பெருமாள், அதை புடுங்கினா அனுமாரு அப்படிங்கிறது தான் பழமொழி.
ஆ ஆமா.
ஆ
பிச்சு நானே பிச்சை எடுத்தாலும் ஏழரை அனுமார் பீக்கு தின்னே அப்படின்னு சொல்லிவிடாதீங்க. பெருமாள் எந்த காலத்திலும் பிச்சை எடுக்க மாட்டாரு. உலகத்தில் முதல் தெய்வம்னா பெருமாள் தான்.
ஆமா.
அந்த பெருமாளாகப்பட்டவங்க தான் எல்லா உலகத்தையே உற்பத்தம் பண்றாங்க.
ஆ.
ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு வரலாறு. நீ பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் தான்.
அப்படி அல்ல, நான் யார் என்பதை கூறி வருவேன். கைகட்டி வாய் வகித்து பதிலளிக்க வேண்டும்.
அதற்கு